வணக்கம் கல்வி தொலைக்காட்சி நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா டெக்ஸ்ட் நேவிகேஷன் அப்படிங்கிற கான்செப்டை பார்க்க போகிறோம். டெக்ஸ்ட் நேவிகேஷன் அப்படின்னா என்னென்னா நம்ம எழுத்தை நகர்த்துதல் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா இப்போ நம்ம டிஸ்பிளேல தெரிகிற ஒரு டெக்ஸ்ட் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதை வந்து நம்ம நகர்த்தும் போது ஸ்க்ரீன் ரீடர் நமக்கு ரீட் ஆகும். இதுக்கு சில சில சின்ன சின்ன கமெண்ட்ஸ் இருக்குது, கீ கமெண்ட்ஸ். அதை வச்சு தான் நம்ம படிக்க முடியும். அது ஸ்க்ரீன் ரீடரை வச்சு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக கெ எடுத்துக்கிற முடியும். இது எல்லா இடத்துலையும் யூஸ் ஆகும். எங்கெங்கே யூஸ் ஆகும்னா, ஒன்று வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு யூஸ் ஆகும், இன்னொன்று வந்தீங்கன்னா எம்ப்ளாயிக்கு யூஸ் ஆகும். ஸ்டூடெண்ட்டுக்கு எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னா அவங்களோட ஸ்கூல் படிக்கும்போது இல்லைன்னா காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ் ஆகும். இது என்ன அப்படின்னா அவங்களோட புக்கை ஓப்பன் பண்ணி அதை எப்படி ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது எம்ப்ளாயிக்கும் கூட தான் வரும். ஏன் அப்படின்னா எம்ப்ளாயிக்கும் டாக்குமெண்ட்ஸ் அனுப்புவாங்க, அப்புறம் வந்து ஒரு மெயில் வரும். ஸோ இது எல்லாமே என்ன எதில் இருக்கும்னா டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் இருக்கும். இதை நம்ம எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்றது சிலருக்கு கொஸ்டினாக இருக்கலாம். இல்லை சில பேர் என்ன நினைக்கலாம்னா இதை ரீட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியே திங்கிங்கில் இருக்கலாம். ஸோ பார்வை மாற்றுத்திறனாளி என்ன பண்ணலான்னா ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணி எம்ப்ளாயியாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட் யாராக இருந்தாலும் அவங்களோட டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் உள்ளதை அவங்க ரீட் பண்ண முடியும் அப்படிங்கிறத இங்கே சொல்லிவிட்டு அது எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லி கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு வேர்டு இருக்குது அப்படின்னா அந்த வேர்டை டெக்ஸ்ட் லெட்டர் வைஸ் நேவிகேட் பண்ணணும். அந்த டெக்ஸ்டில் இருக்கிற லெட்டர் வைஸ் நேவிகேட் பண்ணணும். அதாவது கேரக்டர் எழுத்து இருக்குல்ல, இப்போ வார்த்தை அப்படின்னா வா இர் இத் தை அப்படி இருக்கும். ஸோ நம்ம நேவிகேட் பண்ணும்போது ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணணும். இப்போ மற்றவங்க மற்ற எல்லாரும் பார்வை மாற்றுத்திறனாளி இல்லாமல் இருக்கிறவங்க எல்லோரும் எப்படி பார்ப்பாங்கன்னா அதில் பார்க்கும்போதே தனித்தனியாக படிச்சுக்கிருவாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்வை மாற்றுத்திறனாளி என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கீயை மூவ் பண்ணுறதுனால அது ரீட் பண்ணுறதை வச்சு அப்சர்வ் பண்ணி இதுதான் டெக்ஸ்ட் இதில் இருக்குது அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எழுத்தை எப்படி நகர்த்துறது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ நான் இந்த இந்த ஸ்டோரியை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா தலைப்புன்னு இருக்குது. ஸோ இதை நான் எப்படி எழுத்து கூட்டி படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் எந்த கீயை ப்ரெஸ் பண்ண வேணால் right arrow left arrow use பண்ணி நான் வந்து அந்த டெக்ஸ்ட்டை நேவிகேட் பண்ணி படிப்பேன். அதாவது அந்த கேரக்டரை என்னால் படிச்சுக்கிற முடியும் ஸ்க்ரீன் ரீடரோட ஹெல்ப்போட. இப்போ நான் படித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ரைட் ஏரோ கொடுக்குறேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு கேரக்டர் மூவ் ஆகும். லெஃப்ட் ஏரோ கொடுக்குறேன் அப்படின்னா ப்ரீவியஸ் கேரக்டர் கிடைக்கும். இப்போ நம்ம பார்ப்போம்.
Ta Lai Ta
தா,
Lai
இப்போ நான் ரைட் ஏரோ தான் கொடுத்துட்ருக்கேன். லை, இப், பூ.
I Pu Mukkal Puli
so இதோட சிம்பிள் முக்கால் புள்ளின்னு சொல்லுது. இப்போ நான் இன்னும் அகெயின் ரைட் ஏரோ கொடுக்குறேன்.
I Veli
இடைவெளி ஸ்பேஸ் அதை சொல்லுது. அதை ரீட் பண்ணுது.
V I I Li Ru I Tu I Veli
we, we தை, விதையிலிருந்து அப்படின்னு சொல்லும்.
V I I
so இதை நான் ப்ரீவியஸ் கொடுக்குறேன், அதாவது லெஃப்ட் ஏரோ கொடுக்க போகிறேன்.
V I Veli Mukkal Puli Pu I Lai Ta
பூ, இப், லை, த. என்னன்னா தலைப்புன்றதையே ரிவர்ஸில் படிச்சிச்சு. என்ன பண்ணேன் அப்படின்னா லெஃப்ட் ஏரோவை ப்ரெஸ் பண்ணேன், அதனால் உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் கேரக்டர்ஸ் எல்லாமே படிச்சிச்சு. அகெயின் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்ன அப்படின்னா அப்போ கேரக்டர்ஸ் மட்டும்தான் நேவிகேட் பண்ணி படிக்க முடியுமா ஸ்க்ரீன் ரீடரோட ஹெல்ப் வச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இல்லை வேர்ட்ஸும் நம்ம நேவிகேட் பண்ண முடியும். என்ன அப்படின்னா இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ண அதே கீ தான் யூஸ் பண்ண போகிறோம். அதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிற கீ என்னன்னா கண்ட்ரோல் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவோம். அதுதான். இப்போ கண்ட்ரோலை ஹோல்ட் பண்ணிக்கிட்டு ரைட் ஏரோ லெஃப்ட் ஏரோ கொடுத்தீங்கன்னா வேர்ட்ஸ் நேவிகேட் ஆகும். அதாவது ரைட் ஏரோ அதாவது கண்ட்ரோல் ப்ளஸ் ரைட் ஏரோ கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வேர்டு போகும். கண்ட்ரோல் ப்ளஸ் லெஃப்ட் ஏரோ கொடுக்குறீங்கன்னா ப்ரீவியஸ் வேர்டு நேவிகேட் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன்.
Mukkal Puli
இப்போ ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக மைண்டில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா நாம் ஒரு இடத்துல இருந்து ரைட் ஏரோ கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கேரக்டரை ரீட் பண்ணாது. ஏன் அப்படின்னா அந்த கர்சர் அங்கே தான் இருக்குன்றனால நம்மளோட தேவை நெக்ஸ்ட் கேரக்டர் அப்படின்றதா ஸ்க்ரீன் ரீடர் ஐடென்டிஃபை பண்ணிக்கும். ஸோ நம்ம நேவிகேட் பண்ணும்போது கர்சர் வந்து நெக்ஸ்ட்டுக்கு போயிடும். நெக்ஸ்ட்டு போனோடனே என்ன செய்யும்னா நமக்கு நெக்ஸ்ட்டு உள்ளதை ரீட் பண்ணணும். இப்போ கண்ட்ரோல் ரைட் ஏரோ கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து நெக்ஸ்ட்டு வேர்டை ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். இதே இது கண்ட்ரோல் லெஃப்ட் ஏரோ கொடுத்தேன்னா ப்ரீவியஸ் வேர்டு ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி தான் கேரக்டர்ஸ்க்கு நான் முன்னாடி சொன்ன ஒரு கேரக்டர்ஸ் நேவிகேஷனுக்கு இதே மாதிரி தான் யூஸ் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு வேர்டை நேவிகேட் பண்ண சொல்கிறேன்.
V விதையிலிருந்து
விதையிலிருந்து வெற்றி வெற்றி வரை.
வெற்றி வரை
இது என்ன பண்ணேன் அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் ரைட் ஏரோ தான் ப்ரெஸ் பண்ணேன். அகெயின் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் லெஃப்ட் ஏரோ கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன செய்யாது, வரை வெற்றி வரை அந்த இப்போ கரண்ட்டில் இருக்கிற வேர்டை ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணாது. அதான் தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் இல்லை கண்ட்ரோல் ப்ளஸ் லெஃப்ட் ஏரோ கொடுக்குறேன்,
வெற்றி
வெற்றி. ஆனால் பார்த்தீங்கன்னா வரைன்றது நம்ம இருந்த வேர்டு. இப்போ நான் again control plus left arrow கொடுக்குறேன்,
விதையிலிருந்து முக்கால் புள்ளி தலைப்பு
தலைப்பு. ஸோ இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்தாச்சு.
தலைப்பு
இதுதான் நம்ம வந்து இப்போ நம்ம ரெண்டு இது முடிச்சிருக்கோம். என்னென்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டர் வைஸ் எப்படி ப்ரீவியஸ் கேரக்டர் போகிறது, நெக்ஸ்ட்டு கேரக்டர் போகிறது, நெக்ஸ்ட்டு எப்படி வேர்ட் வைஸ் நேவிகேட் பண்ணுறது, வேர்ட் பை வேர்ட், அதாவது ப்ரீவியஸ் வேர்ட் போகிறது, நெக்ஸ்ட் வேர்ட் போகிறது. ப்ரீவியஸ் வேர்ட் போகிறதுக்கு என்னதுன்னா control plus left arrow, next word போகிறதுக்கு கண்ட்ரோல் ப்ளஸ் ரைட் ஏரோ. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி லைன் பை லைன் ரீட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா up arrow down arrow use பண்ணாலே நம்ம வந்து லைன் பை லைன் ரீட் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா இப்போ நம்ம கரண்ட் லைனில் நிற்கிறோம் அப்படின்னா டவுன் ஏரோ கொடுக்கும்போது அது நெக்ஸ்ட் லைனில் தான் மூவ் ஆகி கர்சர் வந்து செகண்ட் லைனுக்கு போயிடும். அந்த செகண்ட் லைனில் என்ன இருக்குதோ அதை தான் ரீட் பண்ணும். ஸோ இதில் நம்ம கேரக்டரில் பார்த்த மாதிரி வேர்டில் பார்த்த மாதிரி சேம் தான், இங்கேயும் அதே மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகும். அதை மட்டும் நீங்கள் மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், டவுன் ஏரோ அகெயின் பண்ணுறேன்.
குடும்பத்தில் பிறந்தான். அவர்களின் நிலம் பல ஆண்டுகளாக
ஸோ இது வந்து எப்படி ரீட் ஆகுது அப்படின்னா ஸ்க்ரீனில் லெஃப்ட் டு ரைட் அரேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அது அது வரைக்கும் ரீட் ஆகும். அது வரைக்கும் எப்படின்னா இப்போ லெஃப்ட்லேருந்து ரைட் வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கீழே இடம் பத்தலை அப்படின்னா கீழே நகன்றோம் டைப் பண்ணும்போது. ஸோ அதே மாதிரி அதில் எவ்வளோ இடம் இருக்கோ அதை மட்டும் ரீட் பண்ணும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா நம்ம சென்டென்ஸ் வேறு லைன் வேறுன்றது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதே நம்ம அதுதான். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் லைன் பார்க்கணும்ல. ப்ரீவியஸ் லைன் பார்க்கணும் அப்படின்னா நம்ம அப்பேரோ கொடுப்போம். அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற லைனை விட்டுட்டு மேலே என்ன இருக்கோ அதை தான் ரீட் பண்ணணும். மேலே பார்ப்போம். நான் அப்பேரோ ப்ரெஸ் பண்ண போகிறேன். நம்ம படித்த லைன் எல்லாமே திருப்பு வரும் பாருங்கள்.
முருகன் என்ற இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் விவசாய பிளாங்க்
அகெயின் கொடுக்குறேன், அப்பேரோ தான் கொடுக்குறேன்.
தலைப்பு இருந்து வெற்றி வரை.
ஸோ இப்படி தான் வந்து கொடுத்ததுனால ப்ரீவியஸாக என்னென்ன லைன்லாம் நம்ம தாண்டி வந்தோமோ அதெல்லாம் வந்து நம்ம படிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்டென்ஸ் வைஸ் எப்படி ரீட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சென்டென்ஸ் வைஸ் ரீட் பண்ணுறது எப்படின்னா, ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஏரோ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் போகும். இல்லை அப்படின்னா ப்ரீவியஸ் சென்டென்ஸ் போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப் ஏரோ கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரீவியஸ் சென்டென்ஸ் போகும். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தோணலாம், என்னென்னா சென்டென்ஸ்க்கும் லைனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? நம்ம டவுன் ஏரோ கொடுத்தாலும் நகருது, அப் ஏரோ கொடுத்தாலும் நகரும். அப்போ சென்டென்ஸ்னா என்ன, லைன்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்க தோணலாம். என்ன அப்படின்னா, சென்டென்ஸுங்கிறது அது வந்து ஒரு பஞ்சுவேஷனோட கம்ப்ளீட் ஆகும். ஒரு ஃபுல் ஸ்டாப்போட கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா அது சென்டென்ஸ். இல்லை எனக்கு வந்து left to right system arrange சிஸ்டமில் வந்து அரேஞ்ச் ஆகிருக்கும் வேர்ட்ஸ், அதில் இடம் பத்தலை அப்படின்னா கீழே நகர்ந்து போய் அடுத்த லைனில் இன்னும் கொஞ்சம் நம்ம டைப் பண்ணுறோம் அப்படின்னா அது டைப் பண்ண ஆரம்பிச்சிரும். இது வந்து லைன். சென்டென்ஸுங்கிறது கம்ப்ளீட் ஆகணும், ஆனால் லைனுங்கிறது கம்ப்ளீட் ஆகணுன்றது அவசியம் இல்லை. அது சிஸ்டமாக வந்து மாடிஃபை பண்ணிக்கிறோம், இதை வந்து அடுத்த லைனில் பண்ண பண்ணிக்கணும் அப்படின்ட்டு சைஸை பொறுத்து சேஞ்ச் ஆகும் டெக்ஸ்ட்டோட சைஸ். இதுதான் இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு சென்டென்ஸை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். ஆல்ட்டு ப்ளஸ் டவுன் ஏரோ நான் ப்ரெஸ் பண்ணுறேன்.
Murugan என்ற இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் விவசாயக் குடும்பத்தில் பிறந்தான்.
ஸோ இப்படி ரீட் பண்ணுது.
அவர்களின் நிலம் பல ஆண்டுகளாக வறண்டிருந்தது.
அவர்கள் நிலங்கள் பல ஆண்டுகளாக வளர்ந்திருந்தது. இது ஒரு லைன். அது ஸோ இதில் வந்து ஃபுல் ஸ்டாப் இருக்கும், அதனால் எண்ட் ஆகிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சென்டென்ஸ் வைஸ் எப்படி நேவிகேட் பண்ணுறதுன்றதை செஞ்சு காமிக்கிறேன்.
குடும்பத்தில்
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆல்ட்டு ப்ளஸ் டவுன் ஏரோ கொடுக்குறேன்.
இங்கு எதுவும் வளராது என்று ஊர் மக்கள் கூறினார்கள்.
இங்கு எதுவும் வளராது என்று ஊர் மக்கள் கூறினார்கள். இதுதான் அந்த டெக்ஸ்டில் இருக்கும். அதுக்கடுத்து நான் அந்த டெக்ஸ்ட் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாப் போட முடிஞ்சிருக்கும். இப்போ நான் ப்ரீவியஸ் சென்டென்ஸ் போகணும் அப்படின்னா ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்பேரை கொடுக்குறேன் அப்படின்னா நமக்கு ப்ரீவியஸ் சென்டென்ஸ் கிடச்சிரும். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன், ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்பேரை கொடுக்குறேன்.
அவர்களின் நிலம் பல ஆண்டுகளாக வறண்டிருந்தது.
அவர்கள் ஆண்டு நிலங்கள் பல ஆண்டுகளாக வர வள வறண்டிருந்தது.
அவர்களின் நிலம் பல ஆண்டுகளாக வறண்டிருந்தது.
ஸோ இதுதான் வந்து சென்டென்ஸ் வைஸ் நமக்கு ரீட் பண்ணுறது. இப்போதைக்கு நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, எப்படி கேரக்டர் வைஸ் நேவிகேட் பண்ணி படிக்கிறது. அதாவது எப்படி பண்ணுறதுனா, ரைட் ஏரோ லெஃப்ட் ஏரோ கொடுத்தாலே ஒரு வேர்டில் இருக்கிற லெட்டர்ஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வேர்ட் பை வேர்ட் படிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, கண்ட்ரோலை ஹோல்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வேர்ட்ஸ் போகணுன்னா நமக்கு கண்ட்ரோல் ரைட் ஏரோ கொடுக்கலாம். இல்லை ப்ரீவியஸ் வேர்ட் போகணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்ட்ரோல் லெஃப்ட் ஏரோ கொடுக்கலாம். சென்டென்ஸ் வைஸ் படிக்கணும்னு நினச்சோன்னா ஆல்ட் டவுன் ஏரோ கொடுத்து நம்ம சென்டென்ஸ் வைஸ் நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் போய்க்கலாம். இல்லை அப்படின்னா ஆல்ட் அப் ஏரோ கொடுத்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் சென்டென்ஸ் போய்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேராகிராஃப் வைஸ் ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, again control plus down arrow press பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேரா போயிடும். இல்லை அப்படின்னா அப் ஏரோ ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் பேராகிராஃப் போயிடும். அதே மாதிரி தான் நீங்கள் எந்த பேராகிராஃபில் வச்சு கொடுக்குறீங்களோ கண்ட்ரோல் டவுன் ஏரோ கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து நெக்ஸ்ட் பேராகிராஃபுக்கு தான் மூவ் ஆயிரும். இப்போ பிளாங்க்குன்னு இருந்துச்சுன்னா பிளாங்க் அப்படின்றத நமக்கு ரீட் பண்ணும். இல்லை அடுத்த பேரா இருக்குது அப்படின்னா நமக்கு அடுத்த பேராக்கு போயிடும். இப்போ நான் உங்களுக்கு அதை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் கண்ட்ரோல் டவுன் ஏரோ கொடுக்குறேன்.
Blank.
So next text இல்லாதனால பிளாங்க்குன்னு சொல்லுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கண்ட்ரோல் டவுன் ஏரோ கொடுக்குறேன்.
ஒரு நாள் அவன் சண்டையில் இருந்து சில சிறந்த விதைகள் வாங்கி வந்தான்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீட் ஆகிடுச்சு. அந்த பேரால என்னென்ன இருக்கோ அதில் மட்டும் அதை மட்டும்தான் ரீட் பண்ணுச்சு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம பேராகிராஃப் வைஸ் ரீ ரீட் பண்ணணும். எதே இது உங்களுக்கு சந்தேகம் வரலாம், எப்படி ப்ரீவியஸ் பேராகிராஃப் போகணும்னு சொல்லிட்டு அதை நான் பண்ணி காமிக்கிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா control plus up arrow
Blank.
blank. மறுபடியும் அதே மாதிரி வருது பார்த்தீங்களா, பிளாங்க் தான், அதனால் டெக்ஸ்ட் இல்லை. மறுபடியும் அகெயின் நான் என்ன பண்ணுறேன், control plus up arrow press பண்ணுறேன்.
Murugan என்ற இளைஞன் ஒரு சிறிய கிராமத்தில் விவசாயக் குடும்பத்தில் பிறந்தான். அவர்களின் நிலம் பல ஆண்டுகளாக வறண்டிருந்தது. இங்கு எதுவும் வளராது என்று ஊர் மக்கள் கூறினார்கள். ஆனால் முருகன் அதைக் கேள்வி எடுக்கவில்லை.
ஸோ இதுதான் வந்து ப்ரீவியஸ் பேராகிராஃபில் உள்ள சென்டென்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து ரீட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஒரு டாக்குமெண்ட்டோட டாப்புக்கு போகணுன்னா எப்படி போகிறது, அந்த டாக்குமெண்ட்லேருந்து எண்டுக்கு போகணுன்னா எப்படி போகிறதுன்னு சந்தேகம் வரலாம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் டவுன் ஏரோ பண்ணி போனால் ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். இதுக்கு ஒரு கீ இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்டோட ஸ்டார்டிங் போகணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஹோம் கொடுத்தோம் அப்படின்னா டாக்குமெண்ட்டோட ஹோமுக்கு போயிடும். இல்லை அப்படின்னா கண்ட்ரோல் எண்டு கொடுக்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்டோட எண்டுக்கு போயிடும். நம்ம டவுன் ஏரோ ப்ரெஸ் பண்ணி வரணுன்றது அவசியம் இல்லை. பேஜ் வைஸ் நேவிகேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா control page up page down கொடுத்தோம் அப்படின்னா பேஜ் வைஸ் நேவிகேட் பண்ணலாம். கன் கண்ட்ரோல் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு பேஜ் டவுன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் பேஜ் கிடைக்கும். இப்போ நான் கண்ட்ரோல் ஹோல்ட் பண்ணிவிட்டு பேஜ் டவுன் கொடுக்குறேன்.
Page two, page break.
Page two வந்துருச்சு. அகெயின் நான் வந்து கண்ட்ரோல் ஹோல்ட் பண்ணிவிட்டு பேஜ் டவுன் கொடுக்குறேன்.
Page three, page break.
Again கொடுக்குறேன்.
Page four, page break.
இப்போ ப்ரீவியஸ் பேஜ் போகிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா பேஜ் அப் கீ யூஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா கண்ட்ரோலை ஹோல்ட் பண்ணிவிட்டு பேஜ் அப் கொடுக்கணும்.
Page three, page break.
Again நான் கண்ட்ரோலை ஹோல்ட் பண்ணிவிட்டு பேஜ் அப் ப்ரெஸ் பண்ணுறேன். என்ன ஆகும்னா ப்ரீவியஸ் பேஜ் போகும், page two.
Page two, page break.
Again கொடுக்குறேன்.
Page one, தலைப்பு.
ஸோ நம்ம எந்த இடத்துக்கு இருந்தோமோ அந்த இடத்துக்கே வந்துருச்சு. இப்போ நான் ஒரு டாக்குமெண்ட்டோட எண்டு போகணும் அப்படின்னு நினச்சேன்னா கண்ட்ரோல் எண்டு கொடுத்தேன்னா டாக்குமெண்ட்டோட எண்டு போயிடும்.
Page five blank.
So page five blank, page ஃபைவ்க்கு வந்துருச்சு. கண்ட்ரோலை ஹோல்ட் பண்ணிவிட்டு எண்டு கொடுத்தேன். இப்போ டாக்குமெண்ட்டோட பிகினிங் போகணும் அப்படின்னா நான் கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹோம் கொடுத்தேன் அப்படின்னா டாக்குமெண்ட்டோட பிகினிங்க்கு வந்துடும். இப்போ நான் அதை பண்ணி காமிக்கிறேன். கண்ட்ரோலை ஹோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஹோம் ப்ரெஸ் பண்ணுறேன்.
Page one, தலைப்பு. V.
So page one தலைப்பு. ஸோ நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே வந்துருச்சு. இதுதான் பேஜ் வைஸ் நேவிகேட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு டாக்குமெண்ட்டுக்குள்ளே இருந்து எண்டுக்கு போகிறது, பிகினிங் போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு லைனோட ஸ்டார்டிங் போகிறது எப்படின்னா, இப்போ வந்து நான் ஹோம் கீ ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த அதே லைனில் இருக்கிற ஃபஸ்ட்டு கேரக்டருக்கு கர்சர் மூவ் ஆயிரும். என்விடிஏ வந்து அதாவது ஸ்க்ரீன் ரீடர் நமக்கு என்ன இருக்குது அப்படின்றத ரீட் பண்ணும். இதே இது நான் எண்டு கீ ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா எண்டு கீ ப்ரெஸ் பண்ணும்போது அந்த லைனில் இருக்கிற லாஸ்ட் கேரக்டர் என்னவோ அங்கே போய் கர்சர் நின்றோம். அதுக்கப்புறம் நமக்கு ஸ்க்ரீன் ரீடர் வந்து என்ன லெட்டர் இருக்கோ அதை ரீட் பண்ணும். இப்போ நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறேன்.
Two. Carriage two.
இப்போ நான் என்ன ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா ஹோம் ப்ரெஸ் பண்ணேன், கூன்றது இருக்குது. எண்டு ப்ரெஸ் பண்ணுறேன்.
Carriage return.
So இங்கே எதுவுமே இல்லைனால நெக்ஸ்ட் லைன் மூவ் ஆக போகுது அப்படின்றதுனால நமக்கு கேரக்டர் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுது. இப்போ நான் டவுன் ஏரோ கொடுத்து அதை செக் பண்ணுறேன்.
Vara Kudumbatil Pirandan. Avargalin நீலம் பல ஆண்டுகளாக.
ஆண்டுகளாக அப்படின்றத லைன் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு ஸ்டார்டிங் கேரக்டரில் ஒரே லைன்லேருந்து மூவ் ஆகுறது, எண்ட் ஆஃப் the கேரக்டருக்கு ஒரே லைன்லேருந்து மூவ் ஆகுறதுக்கு இந்த கீயை யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது நான் எந்த லைனில் இருக்கேன் அப்படின்னு ரீட் பண்ணணும் அப்படின்னா இன்சர்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்பேரோ கொடுத்தீங்க அப்படின்னா நான் கரண்ட் லைன் செக் பண்ண முடியும். செக் பண்ணுறேன்.
குடும்பத்தில் பிறந்தாள். அவர்களின் நீளம் பல ஆண்டுகளாக.
ஸோ நான் கரண்ட் லைன் செக் பண்ணேன், இப்படி தான் ரீட் ஆகும். அதில் என் எந்த லைனில் இருக்கோமோ அந்த லைனை ஸ்க்ரீன் ரீடர் நமக்கு ரீட் பண்ணும். என்ன அப்படின்னா இன்சர்ட் ப்ளஸ் அப்பேரோ. இப்போ எனக்கு என்டையர் டாக்குமெண்ட்டே ரீட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இன்சர்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஏரோ கொடுத்தீங்க அப்படின்னா என்டையர் டாக்குமெண்ட் ஃபுல்லாக ரீட் ஆயிரும். இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா current word, current letter, current line எல்லாமே எப்படி பண்ணுறது, அதனோட ஃபொனட்டிக்ஸ்லாம் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட நம்பர் பேடில் நம்பர் பேடில் நம்பர் பேடை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இதை வந்து ஸ்க்ரீன் ரீடரை வச்சு நம்ம நேவிகேட் பண்ண முடியும். இப்போ நான் எந்த கேரக்டரில் இருக்கேன்றதை நான் செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்பர் டூ ப்ரெஸ் பண்ணணும். நம்பர் லாக் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ப்ரெஸ் பண்ணுறேன்.
Carriage return.
இது பிளாங்காக இருக்கிறதுனால நமக்கு என்ன சொல்லுதுன்னா கேரேஜ் ரிட்டர்ன் சொல்லுது. இதே நான் என்ன பண்ணுறேன், ஹோம் கொடுத்துட்றேன்.
Two.
கூ ஹோம் கொடுத்து அந்த லைனோட ஸ்டார்டிங்க்கு வந்துடுறேன். ஹோம் ஹோம் கீ கொடுத்துட்டு என்ன ஆகுதுன்னா நமக்கு கூன்னு சொல்லுது. இப்போ நம்ம கரண்ட் லெட்டர் செக் பண்ணி பார்க்கலாம். நம்பர் டூவை நான் ப்ரெஸ் பண்ணுறேன், கூன்னு சொல்லுது.
Two.
இப்போ நான் அதே இதை டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணேன்னா
Two K I Ural.
என்ன ஆகுது, அதனோட ஃபொனட்டிக்ஸ் சொல்லுது. என்ன அப்படின்னா காக்கை உரல், கா ப்ளஸ் ஊ தான் கூ. ஸோ அதனால் அது நமக்கு எக்ஸாம்பிள் சொல்லி இந்த வேர்டெல்லாம் இந்த வேர்டோட ரிலேட்டிவான கேரக்டர் அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம லெட்டர்ஸ் பற்றி படிச்சிட்டோம். எப்போ கரண்ட் லெட்டர் எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது, லா நா ரா ரா நா நா இதெல்லாம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பொதுவாக வந்து நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னே புரிஞ்சிடும் இதுதான் இந்த லெட்டர் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து நான் நான் எல்லாமே வந்து ஸ்க்ரீன் ரீடர் ஒரே மாதிரி தான் ரீட் பண்ணும். இப்போ நம்ம வந்து கேரக்டர் எப்படி கரண்ட் லெட்டர் எப்படி செக் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அதனோட ஃபொனட்டிக்ஸ் எப்படி செக் பண்ணுறது, அப் அது மட்டும் இல்லாமல் அதில் எப்படி பிரெயில் டாட் செட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நா நா ரா ரா ல ல இது எல்லாமே வந்து கன்ஃபியூஷன் கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் இப்போ நம்ம பிரெயில் சிலர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது ஈஸியாக இருக்கும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம அதுக்கு என்ன ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா நம்பர் டூவை டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பிரெயில் டாட் ரீட் பண்ணும். பிரெயில் டாட் மட்டும் ரீட் பண்ணாமல் சொல்லாமல் நமக்கு அதனோட ஃபொனட்டிக்ஸும் சேர்த்து சொல்லும். இந்த லா வந்து இதில் வரும், அதனால் நீங்கள் இந்த லா வந்து இதில் ஆட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன் டபுள் டைம் டூவை. ஸோ இப்படி சொல்லுது. அது டாட்டு இருக்கிறதுனால ஒற்றுன்னு சொல்லுது. ஏன்னா இல் அது மெய்யெழுத்து, அதனால் அது வந்து அப்படி ரீட் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து நம்ம எப்படி கரண்ட் லெட்டரை பிரெயில் புள்ளியோட ஃபொனட்டிக்ஸோட ரீட் பண்ணுறது, அப் செக் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கரண்ட் வேர்ட் செக் பண்ணணும். கரண்ட் வேர்ட் செக் பண்ணுறதுக்கு என்னது அப்படின்னா நம்பர் பேடில் ஃபைவ் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா கரண்ட் வேர்டை செக் பண்ணலாம். ப்ரெஸ் பண்ணுறேன்,
Kudumbatil.
குடும்பத்தில். ஸோ இதை வந்து நான் எப்படி ப்ரெஸ் பண்ணேன்னா நம்பர் பேடில் ஃபைவ் ப்ரெஸ் பண்ணேன். இப்போ டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணேன்னா
Kuka kuda ku ma otru pa ta otru ta ki la otru.
இப்படி ஒவ்வொரு லெட்டரோட ஆட் ஆகுற உயிரெழுத்து மெய்யெழுத்து தனித்தனியாக பிரித்து சொல்லுது. இது எப்படி சொல்லுது அப்படின்னா உயிர்மெய் எழுத்தை எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி சொல்லுது. இப்போ கூனா கா ப்ளஸ் உ, ஸோ டூனா டா ப்ளஸ் உ. ஸோ அதை தனித்தனியாக நமக்கு பிரித்து சொல்கிறதுனால நமக்கு அப்படி ரீட் ஆகுது. இப்போ அதே இது நமக்கு என்ன தேவைன்னா லைன் தேவை. கரண்ட் லைன் செக் பண்ணணும் அப்படின்னா நம்பர் எயிட்டை ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கரண்ட் லைன் செக் பண்ண முடியும்.
Kudumba அவர்களின் நிலம் பல ஆண்டுகளாக.
ஸோ இதெல்லாம் கரண்ட் லைனில் இருக்குது. ஸோ இப்படி நான் செக் பண்ணேன் அப்படின்னா நான் வந்து கரண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்றத நான் படிச்சுக்க முடியும். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது நம்ம எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். பேஜ் வைஸ் நேவிகேட் பண்ணுறது, பேஜ்லேருந்து லாஸ்ட்டுக்கு போகிறது, கேரக்டர் வைஸ் பண்ணுறது, வேர்ட் பண்ணுறது, சென்டென்ஸ் வைஸ் நேவிகேட் பண்ணுறது, அப்புறம் வந்து பேராகிராஃப் வைஸ் நேவிகேட் பண்ணுறது எல்லாமே பார்த்துட்டோம். ஆனால் ஒரு டாக்குமெண்ட்டை ஸ்க்ரீன் ரீடர் என்டையராக அதுவே ரீட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணுன்றது உண்மை. அது எப்படின்னா இப்போ நான் கண்ட்ரோல் ஹோம் கொடுத்துட்டு மே பேஜோட டாப் டாப்புக்கு வந்துடுறேன்.
தலைப்பு.
இப் பேஜோட டாப்புக்கு வந்துட்டேன்.
விடையில்.
இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணலாம். நம்பர் பேடை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ப்ளஸ் கொடுத்தீங்கனாலும் கண்டினியூஸாக ரீட் ஆகும். இல்லை அப்படின்னா இன்சர்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு டவுன் ஏரோ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்டையர் டாக்குமெண்ட் ஃபுல்லாக ரீட் ஆயிரும். அதாவது எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதிலிருந்து இந்த டாக்குமெண்ட் எங்கே டெக்ஸ்ட் இருக்கோ அது வரையும் ரீட் ஆகும். இப்போ நான் கொடுக்குறேன் insert plus down arrow.
தலைப்பு.
So பார்த்தீங்க அப்படின்னா என்டையர் டாக்குமெண்ட்டையும் ரீட் ஆயிடுச்சு. சில இடத்துல பேஜ் பிளாங்காக இருக்கும், அதையும் கூட நமக்கு பிளாங்க்குன்னு சொல்லி பேஜ் பிரேக் பிளாங்க் அப்படின்னு சொல்லி நமக்கு ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணிருச்சு. ஸோ இது வரைக்கும் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் பார்ப்போம். நன்றி.